ஆடூஉ முன்னிலை, ஆடூஉ முன்னிலை, மகடூஉ முன்னிலை அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஒரு ஆணை முன்னிறுத்தி ஒரு பாடல் இருந்துச்சு அப்படின்னா அது ஆடூஉ முன்னிலை. ஒரு பெண்ணை வந்து முன்னிறுத்தி ஒரு பாடலோ அல்லது ஒரு நூலோ எழுதியிருந்தால் அது மகடூஉ முன்னிலைன்னே பேர். இப்போ மாதர் வண்டு ஆர்க்கும் மலிகடல் தன் சேர்ப்ப என்று ஒரு வரி வருகிறது, அதாவது நெய்தல் பாடலில். இப்போ அது வந்து மாதர் வண்டு ஆர்க்கும் மலிகடல் தன் சேர்ப்பு அப்படின்னா தன்னுனா குளிர்ச்சி, சேர்ப்பன்னா தலைவனே. அப்போ தலைவனை முன்னிறுத்தி ஒரு பாடல் எழுதியிருந்தால் அது ஆடூஉ முன்னிலை. ஒரு பெண்ணை வந்து முன்னிறுத்தி ஒரு பாடலோ அல்லது ஒரு நூலோ எழுதியிருந்தால் அது மகடூஉ முன்னிலை. மகடூஉ முன்னிலைக்கு என்ன நல்ல நூல் அப்படின்னா யாப்பருங்கல காரிகை. யாப்பருங்கல காரிகை அதாவது வந்து யாப்பிலக்கணத்தை பற்றிய ஒரு நூல். அது காரிகைனா பெண்ணு, அந்த பெண்ணை முன்னிறுத்தி அந்த பெண்ணிடம் சொல்வது போல அந்த பெண்ணினுடைய பாதத்திலிருந்து கேசம் வரை உள்ள அனைத்து செய்திகளையும் சொல்வது போல இலக்கணத்தை சீர், அடி, தலை, அடி, தொடை, வாய்ப்பாடு போன்றவற்றையெல்லாம் விளக்கப்படுகிறது. எனவே ஒரு பெண்ணை முன்னிறுத்தி ஒரு நூல் எழுதியிருந்தால் அது மகடூஉ முன்னிலை என்று பெயர். ஒரு ஆடுவை, அது ஒரு ஆணை முன்னிலைப்படுத்தி ஒரு நூல் அல்லது பாடல் எழுதியிருந்தால் அது ஆடு முன்னிலை என்று பெயர். நன்றி, வணக்கம். மகடூஉ முன்னிலைக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான நூல் யாப்பருங்கலக்காரிகை, நேமிநாதம். இன்னொன்று நேமிநாதம். இந்த ரெண்டு நூலும் மகடுவை, அதாவது பெண்ணை முன்னிறுத்தி பாடப்பட்ட நூல் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.